ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, மனுஷன் தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்திகள் சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு தங்களுக்கு அவர்களுக்குள் என்ன செய்தார்களாம்?
அப்பொழுது கர்த்தர் அப்பொழுது தெரிந்து கொண்டார்கள்.
பெண்களை தெரிந்து கொண்டார்களாம். அங்கே நம்ம பார்க்கிறோம், வேதம் எந்த கோணத்திலையும் தவறாது, ஒன்றுக்கொன்று ஜோடி இல்லாம இராது என்பதை என்னை கொண்டு வற்புறுத்த வைக்காத. உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்க அவன் தான் வந்து என்ன செய்வான், பழத்தை புசிக்க வச்ச வந்து ஆண்டு கொள்ளுவான் அப்படின்னு சொன்னார். சாத்தானுக்கு மனுஷனுடைய மாமிசத்தில் இருக்கிற அந்த மறைவான இச்சைகளை, உணர்ச்சிகளை, ஆசைகளை அப்படியே தூண்டி பயன்படுத்துகிற ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா கர்த்தர் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை படைத்து தேவனுடைய திட்டத்தை மனசுக்குள்ளால கொண்டுராவிட்டால் நாம சரியாக தேவ வார்த்தைகளை புரிந்து அவை சம்மதிக்க முடியாது. உடனே உள்ளுக்கு ஒரு வேற ஒரு தர்க்கம் வந்துவிடும். அதற்கு காரணம் தேவனுடைய சித்தத்தை குறித்து உள்ள அறிவு இருக்கணும். எழுதப்படாத சத்தியங்கள் உண்டு என்பதை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஒரு வார்த்தை உண்டு, உங்களுக்கு எத்தனை பேர் ஞாபகம் இருக்குது? மறைவானவைகள் தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள் என்று மோசே சொல்லுகிறார். மறைவானவைகள் உண்டு, அவர் யாருக்கு அதை வெளிப்படுத்தணும் அவருக்கு தான் வெளிப்படுத்துவார். இப்ப இந்த மாமிசத்தை கொண்டு பிசாசு என்ன செய்தான்? மனுஷனை லபக்கண்ணி பிடிச்சிட்டான். மாமிசத்தை பயன்படுத்துகிற வேலை வந்த உடனே ஆத்மாவில் ஜீவன் போறதுக்குள்ள சான்ஸ கர்த்தர் அவனுக்கு கொடுத்த உடனே ஆத்மாவில் இருக்கிற ஜீவனை தள்ளிட்டு வெறும் அவன் யாருதானே? மாமிசம் தானே. ஏன் மாமிசம் தானே அதுக்கு சொல்றதுக்கு முன்னால மனுஷகுமாரத்திகள் சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு தேவகுமாரர்கள், அதாவது தூதர்கள், தங்களுக்கு என்ன செய்து கொண்டார்கள்? பெண்களை தெரிந்து கொண்டார்கள். அப்படி சொல்லிட்டு இது நிமித்தமா நான் மனுஷனோட போராடுகிறது இல்லை. அவனை இப்ப யாரா தானே அவர் பார்க்கிறாரு? ஆத்மாவுக்குள்ள ஜீவன் போன பிறகு அவனை மாமிசமாக பார்க்கிறார். உருவாக்குறது மண்ணு. இப்ப கர்த்தர் மாமிசத்துல மனுஷனை தனியாக அவனுக்குள்ள ஜீவனும் ரத்தமும், ரத்தத்தில் ஜீவனும் மாமிசமும் எலும்புமாக இப்படி எல்லாம் இருக்கிறவன அவன் வெறும் மாமிசம் தானே. யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி நாலு அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திற்கு உள்ளபடி,
மாம்சமான யாவும் ஏகமாய் ஜீவித்து
மாமிசமான யாவும் ஏகமாய் ஒரு நாள் என்ன செய்யும்?
ஜீவித்து
ஜீவிதத்தின் காலத்தை முடித்து போய்விடும், ஜீவித்து போய்விடும்.
மனுஷன் மனுஷன்
மனுஷன் எதுக்கு திரும்புவான்? அதனால தான் அடக்கம் பண்ணுகிற ஊழியக்காரன் மனுஷ சரீரத்தை மண்ணுக்குள்ளால வைத்து மூடுகிற வேளையில இந்த மனிதனை, இந்த மாமிசத்தை மண்ணுக்கு மண்ணாகவும் தூளுக்கு தூளாகவும் சாம்பலுக்கு சாம்பலாக ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுவான். அவன் எதுக்கு சமமாவான்? தூளுக்கு சமமாவான். வெளியே பெரிய கல்லறை இருக்கும், வைர கற்கள், ஆமையன் மார்பிள் கற்கள், கிரானைட் கற்களால அலங்கரிக்கப்பட்டு மூடப்பட்டிருக்கும். அந்த மனுஷன்தான் என்பதற்கு ஒரு படமும் இப்போ வைத்திடுறாங்க. அந்த நேமும் வயசு காலம் பிறப்பு எல்லாம் எழுதி வைக்கிறாங்க. குறித்த காலத்துக்கு பிறகு அந்த கல்லறையை தட்டி பார்த்தா அப்படி ஒரு மனுஷனுடைய எந்த விதமான மாமிசம் அழி தோல் அழிந்து மாமிசம் அழிந்து எலும்பு ரத்தம் எல்லாம் அழிந்து அடுத்தால எலும்புகளும் அழிந்து என்ன செய்து போடுகிறது? வெறும் தூளாகி போகிறான். அதனால அவன் தூளுக்கு என்ன ஆயிருவான்? சமமாகி விடுவான். சங்கீதம் எழுபத்தி எட்டுல முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தைப்படி, அவர்கள் மாமிசம் என்று திரும்பி வராமல் அகலுகிற காற்றென்றும் நினைவு கூர்ந்தார். இஸ்ரவேல் ஜனங்களை நடத்திட்டு வந்த கர்த்தர் அவங்களுக்கு பல பல வகைகள்ல தன்னுடைய மகத்துவத்தை, தெய்வீகத்தை, தெய்வத்தினுடைய எல்லா மேன்மைகளும் அவங்களுக்கு உணர்த்தி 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 அற்புதங்கள் அதிசயங்கள் போல அவர்களுக்கு தேவனாயிருந்து நடத்திட்டு வந்தார். ஆனா அவங்க அடுத்த கட்டத்துல அப்படியே ஒரு வேலியை தாண்டி அங்க பார்க்காத, அந்த ஜாதியை பாராத, இந்த ஜாதி உடுக்கிறத பாராத, இந்த ஜாதி சாப்பிடுறத பாராத, இந்த ஜாதி உறங்குறத பாராத, பெண் கொள்றத பாராத, பெண் கொடுக்கறத பாராத, நீ வந்து உன விட்டு உனக்குள்ள இருந்து விலகி போகாத, உனக்குள்ள ஒரு வேலியை போட்டிருக்கிறேன்னு சொல்லி நடத்தினா அவனை பார்த்து, அசீரியனை பார்த்து, சீரியனை பார்த்து, அம்மோனியனை பார்த்து, மோவாபியனை பார்த்து, மற்ற புத்திரர் எல்லாம் பார்த்து எல்லாம் அப்படியே குழம்புற உடனே கர்த்தர் சிக்ஷைக்காக வேற ஒருத்தனை ஒரு கோல் மாதிரி கையில எடுத்துட்டு என் கரத்தின் கோலாகிய அசீரியன் என்று சொல்லுவார். அப்படி அவர்களை எடுத்து இவர்களை சிக்ஷிப்பார். சிக்ஷித்த உடனே ஆண்டவரே நாங்க என்னத்தினால இப்படி மாட்டணும்னு சொல்லி அங்க ஒரு போதகனை எழுப்புவார். அவன் சொல்வான், நீங்க இப்படி இப்படி கர்த்தருடைய வார்த்தை மீறி போனீங்க, கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். உடனே கர்த்தருடைய பாத்திரம் விழுவாங்க, ஒரு ரட்சகனை ஏற்படுத்துவார். அவங்களை விடுவிக்கிற அந்த பெலிஸ்தியன்ல இருந்து அம்மோனியில இருந்து மோவாபிகிட்ட இருந்து பெரிய அவங்களை ரட்சிக்கிற ஒருவரை ஏற்படுத்துவார். இப்படி பிரிஞ்சு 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 திரும்ப தேவன் சமூகத்துக்குள்ள கடந்து வந்துகிட்டு இருக்கும் போது அந்த வசனத்தை திரும்ப படிப்பார். அவர்கள் மாமிசம் என்று திரும்பி வராமல் அகலுகிற காற்றென்றும், அவங்களுக்குள்ள இருக்கிற மாமிசத்தின் உயிராகிய காற்று தேவனை பார்த்து திரும்பி ஒரு நாளும் வராது.
அந்த மாமிசத்தின் உயிர் தானாக தேவனிடத்தில் வராது என்பதை, நமக்குள்ள இருக்கிற இரத்தத்தின் ஜீவன் ஒரு நாளும் தேவனை நோக்கி தானாக திரும்பாது என்பதை அப்படியே சம்மதித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய ஒரு சாட்சியின் செயல் இல்லாதபடி இஸ்ரவேல் ஜனங்களானாலும் சரி, இந்த நாட்கள் இருக்கிற ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களில் சாட்சி பிரசித்தம் பெற்ற மனிதர்கள் ஆனாலும் சரி, அவர்கள் சொந்த ஆவியினால ஒரு நாளும் மாமிசத்தின் உயிரான ஆவியினால தேவனை தேடுவதற்கு இந்த இரத்தத்தில் இந்த மாமிசத்தில் தன்மை கிடையாது என்பதை வேதம் சாட்சியால் சொல்லுகிறது. அல்லேலூயா. யோபு முப்பத்தி ரெண்டு எட்டுல மனுஷனில் ஒரு ஆவி உண்டு, அது பிரயோஜனமற்றது. சர்வ வல்லவருடைய சுவாசமே அவர்களை என்ன செய்யும்? உணர்வு உள்ளவர்களாக்கும். உன்னை குறித்து நீ தானாக கர்த்தரை, கர்த்தருடைய மகத்துவங்களை, அவரால் வந்த பாடுகள் வழியாக வந்த ரட்சிப்பை நீ அறிய முடியாது. தேவனுடைய இரக்கம், தேவனுடைய இரக்கத்தின் வல்லமை, ரட்சிப்பின் அதிபதியினால வந்த தொடுதல், அவர் சிலுவைக்கு பின்னால சம்பாதித்த கிருபையினால வந்த நடத்துதல் என்று மாத்திரம் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானத தேவனுடைய ஈவு. இந்த மாமிசத்தில் நீ கர்த்தரை தேடுகிற ஒரு தன்மை உனக்கு கிடையாது என்பதை இந்த வசனங்கள் உனக்கு உணர்த்துகிறது. படிங்க ஒரு வசனத்தை கூட. ஏசாயா நாற்பதாம் அதிகாரம், இந்த மாமிசத்தின் தன்மை அறிய ஆறாம் வசனத்தை எடுத்து படிங்க.
பின்னும் கூப்பிட்டு சொல் என்று
பின்னும் கூப்பிட்டு சொல் என்று ஒரு உண்டாயிற்று, சொல்லுவேன் என்றேன், மாமிசமெல்லாம் அதன் மேன்மையெல்லாம் புல்லின் பூவை போல இருக்கிறது.
சத்தம் உண்டாயிற்று. என்னத்தை கூப்பிட்டு சொல்வேன் என்றேன். அதற்கு புல்லை போலவும்
இது ஒரு குறித்த காலத்துல ஏசாயா நாற்பது ஆறு, சங்கீதம் தொண்ணூறு மூணுல மனுஷனுடைய ஆயுசு குறித்து காலையில மலர்ந்து மாலையில் வற்றி வாடி போகிற பூவுக்கு சமானமான மாமிசம் கர்த்தருடைய பார்வையில். நாம இதற்கு என்ன என்ன என்னெல்லாம் கொடுத்து வளர்த்தி போத்தி பொறி உண்டாக்கி அழகு உண்டாக்கி அறிவு கொடுத்து படிக்க வச்சு நம்ம எவ்வளவு மேல கொண்டு போனாலும் ஒரு காற்று கர்த்தருடைய ஆவி அதன் மேல ஊதினால் புல் உலர்ந்து பூ என்ன செய்யும்? உதிர்ந்து காய்ந்து போகும் என்று அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதனால எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த மாமிசத்தன்மையில் இருக்கிற நம்மை குறித்து உள்ள தேவ திட்டத்தை அறிய வேண்டுமானால் அதுல அது சம்பந்தமாக ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரத்துல ஆறாவது வசனத்துல மாமிச சிந்தை மரணம், மாமிச சிந்தைக்கு ஒரு மரணம் அறுதியாக வைக்கப்பட்டு இருக்கிறது. நல்ல போராட்டம் போராடு என்று பவுல் சொல்லுவார். நல்ல போராட்டம் போராடு, ஓட்டத்தை முடி விசுவாசத்தை காத்துக்கொள்ள சொல்லுவார். அப்ப நல்ல போராட்டம் என்று பிரத்யேகப்படுத்துவதற்கு காரணம் எல்லா போராட்டம் நமக்கு உண்டு. ரெண்டு போராட்டம் உண்டு. ஒன்று நல்ல போராட்டம், ஒன்று தீய போராட்டம். ஒன்று தீய போராட்டம் உண்டு, நல்ல போராட்டம் உண்டு. மனுஷனுக்கு போராட்டம் இல்லாத ஜீவிதம் இல்லை.
அதனால எந்த போராட்டத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்? நல்ல போராட்டத்தை போராடு. நல்ல போராட்டத்தை போராடி விசுவாசத்தை காத்துக்கொண்டே இது முதல் ஜீவக்கிரீடம் எனக்கு. அப்படின்னா போராட்டம் உனக்கு கண்டிப்பா உண்டு இந்த பூமியில. நீ என்ன போராட்டம் போராடுகிறாய்? மாமிசத்துக்கென்று ஜீவித்து மாமிசத்தின் மேன்மைகளை அனுபவித்து சொத்து சம்பாதித்து பேர் சம்பாதித்து அப்படியே வச்சுட்டு போனாலும் அதுக்கு நிமித்தமாக நீ பட வேண்டியது போராட்டம். பரலோகத்துக்காக நீ பாடுபட்டு மாமிசத்தை அழித்து சரீரத்துக்கு இடத்தெல்லாம் விட்டு மனுஷியத்தில் இருக்கிற மனுஷராக இருக்கிற மகிமையெல்லாம் விட்டு வார்த்தை நிமித்தம் சத்தியத்தின் நிமித்தம் தேவனுடைய வார்த்தை நிமித்தம் சாட்சி நிமித்தம் மனுஷரால நெருக்கப்பட்டு தூசிக்கப்பட்டு நீ எப்படி ஒதுக்கப்பட்டாலும் போராட்டம் உண்டு. அந்த போராட்டத்துக்கு என்ன பேரு? நல்ல போராட்டம். ஏன்னா அந்த போராட்டத்துக்கு ஆக்கினை அழிவு, இந்த போராட்டத்துக்கு நித்திய ஜீவன். அல்லேலூயா.